நீ இந்து மதத்திலே தாசி மகனாக தேவடியா மகனாக இருப்பதை விட நீ சுயமரியாதை உள்ள மனிதனாக நீ போய் மாற்று மதத்துக்கு போ அப்படின்னு பெரியார் சொன்னார். நீ இந்து மதத்திலே தாசி மகனாக தேவடியா மகனாக இருப்பதை விட நீ சுயமரியாதை உள்ள மனிதனாக நீ போய் மாற்று மதத்துக்கு போ அப்படின்னு பெரியார் சொன்னார்.
இந்துக்களை வேசி மகன் என்று பேசிய இந்த நபர்களை சும்மா விடப்போவதில்லை என்று தமிழக பாஜக இப்போது களத்தில் இறங்கியுள்ளது. இரண்டு நாட்களுக்கு முன்பு கும்பகோணத்தில் கிறிஸ்தவ மிஷினரி கும்பலுடன் இணைந்து திராவிட கழகத்தினர் போட்ட இந்த மீட்டிங் தான், மீட்டிங்கில் பேசப்பட்ட பேச்சுக்கள் தான் இப்போது பெரும் சர்ச்சையாகியுள்ளது. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முன்பு மதமாற்ற தடை சட்டத்தை தமிழகத்தில் கொண்டு வந்தாங்க. அதே போலவே சத்தீஸ்கர் மாநிலத்திலும் அந்த தடை சட்டம் இன்னும் அமலில் உள்ளது. இந்த விவகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சத்தீஸ்கர் மாநிலத்தில் மலைவாழ் மக்களையும் ஏழ்மையில் இருக்கக்கூடிய மக்களையும் மதம் மாற்றுவதற்காக இந்த ரெண்டு க கன்னியாஸ்திரிகள் முயற்சி செய்திருக்கிறார்கள். இதுதான் அவர்கள் மீது வைத்துள்ள குற்றச்சாட்டு. இது ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டு அவர்கள் இரண்டு பேரையும் சத்தீஸ்கர் மாநில அரசு மதமாற்ற தடை சட்டத்தின் கீழ் கைது செய்திருக்கிறது. இதற்கு தான் இப்போது கும்பகோணத்தில் ஒரு மீட்டிங். இங்கே உள்ள மிஷினரி கும்பலோடு சேர்ந்து திமுக, திராவிட கழகம் மற்றும் காங்கிரஸோடு சேர்ந்து இந்த மீட்டிங்கை போட்டிருக்காங்க. முழுக்க முழுக்க இந்து விரோத பேச்சு. சரி, ரெண்டு கன்னியாஸ்திரிகளும் ஏதோ கண்ணியமாக நடந்தது போலவும் அங்கே சத்தீஸ்கர் அரசு தான் அராஜகமாக நடந்தது போலவும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை கும்பகோணத்தில் நடத்தி முடிச்சிருக்காங்க. இதில் பேசிய அந்த திராவிட கழக அந்த ஓசி சோறுகள் இந்து மதத்தை எவ்வளோ கீழ்த்தரம் பேச முடியுமோ அவ்வளவும் பேசியிருக்காப்புல. இந்துக்கள் அனைவரும் வேசி மகன் என்று சொன்னார் என்று பெரியார் என்று பெரியார் மேலே பழியை போட்டு ஒரு மேடையில் ஒரு பேச்சு. இங்கே உள்ள நாங்கள் கேட்குறோம், இந்துக்கள் வேசி மகன் தான் இருந்துட்டு போகிறோம், நீங்கள் யார்? நீங்களும் ஏன் வேசி மகனாக இருக்கிறீர்கள்? ஏன் இந்து மதத்தை விட்டு வெளியே போகாமல் இன்னும் வேசி மகனாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? இந்த கேள்விக்கு எந்த திராவிட கூட்ட திருட்டு கூட்டமாக பதில் சொல்லுமானா சொல்லாது. ஆ ராசா, திருமாவளவன் போன்றவர்கள் இந்து மதத்தின் விரோதிகள், மொத்தமும் கிறிஸ்தவ மிஷினரி கைக்கூலிகள். இவர்கள் இந்து மதத்தை பேசாத பேச்சுகள் இல்லை. ஆனால் இந்து மதத்தை விட்டு வெளியே போங்கடானா போக மாட்டார்கள். ஏனென்றால் ஓசி சோறுக்கும் ஓசியாக எதை கிடைச்சாலும் தின்னக்கூடிய ஒரு ஒரு ஜென்மன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு கீழ்த்தரமான ஒரு ஒரு ஜென்மங்கள் இவர்கள். ஆனால் இந்து மதத்தை எவ்வளோ கேவலம் பேச முடியுமோ இந்து மதத்தில் இருந்து கொண்டு கேவலமாக பேசுவார்கள். இந்து மதத்தை விட்டு மற்ற மக்கள்கள் கிறிஸ்தவருக்கு போ, முஸ்லீமுக்கு போ என்றெல்லாம் சொல்லிக் கொள்வார்களே தவிர இவர்கள் போவார்கள் என்றால் போகவே மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான ஜென்மங்கள் தான் இப்போ உள்ள திராவிட கூட்டமும். இந்த ஓசி வீச வீர ஓசி வீரமணி அவர்களும் இந்த திராவிட கழகத்தை வைத்துக்கொண்டு அவரும் ஓசியில் பிழப்பு நடத்துகிறார் என்றால் இந்து மதத்தில் இருப்பதால் தான் அவர்களுடைய பிழப்பும் நடந்து கொண்டிருக்கிறது. திராவிட கழகத்தினர் இந்த செயலுக்கு h raja, அர்ஜுன் சம்பத் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். விரைவில் கோவில் நகரமான கும்பகோணத்தில் இந்த திராவிட கூட்டங்களுக்கு செருப்படி தரும் வகையில் ஒரு மாபெரும் போராட்ட நிகழ்ச்சியை எதிர்பார்க்கலாம்.
ஆளும் தரப்புக்கு வருகிறது. அதனால் தான் இரண்டு சகோதரிகளையும் இன்றைக்கு சிறை வைத்திருக்கிறார்கள். அன்றை இருப்பதை விட, ஒரு தீண்ட தகாதவனாக இருப்பதை விட, ஒரு புலையனாக இருப்பதை விட, ஒரு பள்ளனாக இருப்பதை விட, ஒரு பறையனாக இருப்பதை விட ஒரு கிறித்துவனாக இருக்கலாம், ஒரு இஸ்லாமியனாக இருக்கலாம். நாங்கள் வரவேற்கிறோம். பெரியார் சொன்னார், நீ இந்து மதத்திலே தாசி மகனாக தேவடியா மகனாக இருப்பதை விட நீ சுயமரியாதை உள்ள மனிதனாக நீ போய் மாற்று மதத்துக்கு போ அப்படின்னு பெரியார் சொன்னார்.